முன்னாடிலாம் நம்ம ஊரில் ஏதாவது ஒரு சங்கு சத்தமோ அழுகுரல் சத்தமோ இல்லை கொட்டு சத்தமோ கேட்டுச்சுன்னா பாவம் யாரோ போயிட்டாங்க அப்படின்னு மனசு சொல்லும். ஆனால் இப்போல்லாம் ஏதாவது கல்யாண மண்டபத்தை கிராஸ் பண்ணும்போதே அங்கே உள்ள ஃப்ளெக்ஸ் போர்டை பார்த்து ரெண்டு பேர் சிரிச்சிட்டு இருப்பாங்க அந்த போர்டில். அதை சுற்றி ஒரு 10 20 தலை ஃபோட்டோவும் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பாவம் யாருக்கோ கல்யாணம் அப்படின்னு பரிதாபப்பட தோணுது. சொன்னால் கேட்பாங்களா? சொன்னால் லூசும்பாங்க, பைத்தியம்பாங்க. இதை ஏற்கனவே அனுபவப்பட்டவங்களாவது சொல்லி அலர்ட் பண்ணுவாங்களா? அதுவும் பண்ண மாட்டாங்க. இல்லறம் அல்லது நல்லறம் அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் பேசுவாங்க. அவங்கெல்லாம் பட்டும் புத்தி வராதவங்க. இவங்களுக்கு இதில் கிரிமினல் யார் தெரியுமா? ஏற்கனவே பட்டிருப்பாங்கல்ல, அவங்க வந்து அலர்ட் பண்ணணும்ல. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு பள்ளத்தில் விழுந்துட்டோம், இல்லை ஒரு தேட்டருக்குள்ளே ஒரு உட்காந்துருக்கோம்னு வைங்களேன். ஒரு சீட்டு வந்து ஓட்டையாயிருச்சு, நம்ம போய் உட்காந்துருக்கோம், அதில் விழுந்துட்டோம். நம்ம அடுத்த சீட்டில் உட்காந்துருக்கோம், இன்னொருத்தர் வர்றாரு, அதில் உட்கார போகிறாரு. நம்ம என்ன சொல்லுவோம்? அவருக்கும் இருட்டு நமக்கும் இருட்டு தெரியல, அவரும் இருட்டில் வந்து உட்கார வர்றாரு. நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயா பார்த்து விழுந்துடாதீங்க, அதில் பள்ளம் இருக்குது, அந்த சீட்டில் உட்காராதீங்க, வேறு சீட்டில் உட்காருங்க, இல்லை உட்காராதீங்கன்னு சொல்லுவோம்ல, அலர்ட் பண்ணுவோம்ல. ஒரு பேசிக் மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானம் கூட இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஏற்கனவே பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் பட்டிருப்பாங்க. வந்தவங்கள முக்கால்வாசி பேர் கல்யாணத்துக்கு வந்தவங்கள முக்கால்வாசி பேர் கல்யாணம் பண்ணவங்களாக தானே இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்லணும்? ஒரு அலர்ட் பண்ணணுமா இல்லையா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்களா கல்யாணம் பண்ணுற அந்த ரெண்டு பேராக பட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு. இதெல்லாம் சொன்னால் நம்ம பைத்தியக்காரம் வாங்க, ஓடா இல்லறத்தை விட சிறப்பானது வேற எதுவுமே இல்லை அப்படிம்பானுங்க. அவங்கெல்லாம் இன்னும் அப்போ என்ன தெரியுதுன்னா, இன்னும் அவங்க படலை, இன்னும் ஆண்டவன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்தெடுக்கணும், வறுத்தெடுத்தாதான் புத்தி வரும் அப்படிங்கிறது தெரியுது. பட்டாதான் சில பேருக்கு பட்டு, சில பேருக்கு பார்த்து புத்தி வரும், சில பேருக்கு கேட்டு புத்தி வரும், சில பேருக்கு பட்டு புத்தி வந்துடும், சில பேருக்கு பட்டாலும் புத்தி வராது. சரி, அவங்க தான் உருப்படாமல் போகிறாங்கன்னா அடுத்தவங்களையாவது எதையாவது ஆமாம் அவங்களுக்கு புத்தி இருந்தால் தானே சொல்லுவாங்க. கரெக்ட்.